ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு சிக்கன் தான் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹரியாலி சிக்கன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான் சாப்பாட்டுக்கு இப்படி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. மசாலா அரைச்சி நம்ம தாளிச்சிட்டு சிக்கன் போட்டு வேக வைக்க வேண்டியதுதான். இது எப்படி செய்யுது அப்படின்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் சாரி, ஹரியாலி சிக்கன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கை புதினா எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்படி ஒரு கை இருக்கும். இப்படி இப்படி எடுத்தோம்னா ஒரு கை வரணும். அந்த அளவுக்கு புதினா எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். அதே அளவு ஒரு கை கொத்தமல்லி இப்படி எடுத்திங்கன்னா இருக்கும். ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தயிர், ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் தயிர். இப்போ இந்த தயிர் போட்டு இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்து தாளிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கிறேன், சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நீங்கள் வெண்ணெயும் போட்டுக்கலாம். நான் வெண்ணெய் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் கடைசியாக போட்டுக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் வந்து பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு, கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நம்ம எல்லாமே அரைச்சிருக்கிறோம். இப்போ அடுத்தது கொஞ்சம் வெங்காயம், ஒரு நூறு கிராம் இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் இதை போட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் செய்கிறதுக்கு, ஹரியாலி சிக்கன் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் கிலோ பிராய்லர் கோழி வந்து தோல் உரித்து நான் வந்து க கழுவி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதக்க வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சிக்கன் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து சரிசமமாக அரைச்சி வச்சுருக்கேன். கால் கிலோ இஞ்சினா கால் கிலோ பூண்டு அந்த அளவுக்கு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா இதே கலராகவே இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம். மிளகுத்தூள் பார்த்து போடுங்க. காரம் வந்து நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நல்லா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுக்கிறோம் இந்த சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும்.
ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து அரைச்ச மசாலா போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு மூடணும். அவ்வளோதான். இது வந்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி வதக்கி விட்ருங்க. வதக்கிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி வருது. இப்போ நம்ம வந்து அடுத்தது நம்ம இந்த அரைச்சி வச்சுக்கிற இந்த மசாலாவை ஊற்றிடலாம். புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம்ல, அதெல்லாம் அந்த விழுதை போட்டுட்டு நல்லா மிக்சியை நல்லா வலிச்சு ஊற்றிக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. சூப்பரான ஒரு கிரேவி, ரொம்ப செமையாக இருக்கும். கலர் கலராக சாப்பிட்லாம். இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்குள்ளே மிக்சியில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டோம்னா போதும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷமாக வந்து நல்லா வெந்துட்டுருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மிக்சி கழுவுனா அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். இது தண்ணி நிறையா வேண்டாம், ஏற்கனவே சிக்கன்லேருந்து தண்ணி வந்துருக்குது. இப்போ வந்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டோம்னா போதும், சூப்பராக வெந்துடும். இது வந்து நல்லா ஒரு விசில் விட்டு வரட்டும். சிக்கன் வந்து நம்ம ஏற்கனவே அஞ்சு நிமிஷம்லாம் வேக வச்சுட்டோம். சிக்கன் வேகிறதுக்கு ஒரு மணி நேரம்லாம் ஆகாது. இப்போ நான் மூடிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரே விசிலே எனக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நான் ஓப்பன் பண்ணேன். இப்போ இது வந்து தேவையான அளவு உப்பு போடணும். நான் அப்போவே உப்பு போட மறந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கொதி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு ஹரியாலி சிக்கன் ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், மறந்துட்டேன். இப்போ வந்து வெண்ணெய் வந்து கொஞ்சம் இலகிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெ இந்த வெண்ணெயை போட்டுக்கலாம். எப்போவுமே கல் மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது நீங்கள் எடுத்து போட்டுருங்க. கொஞ்சம் வெளியே வச்சிட்டிங்கன்னா அது ஆயிரும், இலகிரும். இப்போ ஒரு ஸ்பூன் வெண்ணெய், இது நல்லா உருகிரும். இது அப்படியே கலந்து எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு ஹரியாலி சிக்கன் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதை டச் பண்ணிங்கனாக்கா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னா, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் அன்போடு சமைங்க, சூப்பராக வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.